Good morning friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எவ்வளோ நல்லவராக வேணாலும் இருக்கலாம், எவ்வளோ அன்பான பண்பான ஒரு ஒழுக்கமான ஒரு மனிதராக இருக்கலாம், ரொம்ப நல்லவராக இருக்கலாம். ஆனால் உங்களை பிடிக்காத ஒரு கூட்டம் எப்பவுமே இருக்கும். இங்க எவ்வளோதான் நல்ல ஒரு கேரக்டரா இருந்தாலும், எவ்வளோதான் ஒரு ஒரு அப்படியே பார்த்தா வாவ் அப்படி ஒரு கேரக்டரா நீங்க இருந்தாலும் உங்களை பிடிக்காத ஒரு கூட்டம் இருக்கும். பிடிக்காது அப்படின்னு சொல்றதோட உள்ள பிடிக்கும், பட் அது பொறாமைன்னு சொல்லலாம், இல்ல உங்களை மாதிரி அவங்களால இருக்க முடியலையேன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்களால உங்களை பிடிக்காத மாதிரி இருப்பாங்க. உங்களோட அருமையும் பெருமையும் உங்களோட வேல்யூ தெரியாத மக்கள் வாழ்க்கையில தினமும் இருந்துட்டு தான் இருப்பாங்க. அவங்கள பத்தி நினைச்சு உங்க டைமை நீங்க வேஸ்ட் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி ஆட்கள் இருந்தாங்கன்னா கண்டுக்காம உங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருங்க. அந்த மாதிரி மக்களால உங்களுக்கும் பிரயோஜனம் கிடையாது. பிளஸ் அவங்களோட வேல்யூ, அதாவது அவங்களோட ஒப்பீனியனுக்கு நம்ம வேல்யூ கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ உங்க அருமை புரிஞ்சா அவங்களுக்கு நல்லது, புரியாட்டி போயிட்டே இருங்க. லாஸ் வந்து அவங்களுக்கு தான், உங்களுக்கு கிடையாது. பிளஸ் அம்மா அப்பா தவிர இந்த உலகத்துல உங்க அருமை புரியணும்னா கம்மி மக்களுக்கு தான் புரியும். ஸோ அதனால பாக்குறவங்க வரவங்க போறவங்க எல்லாருக்கும் நான் இப்படி நான் இப்படின்னு சொல்லி உங்க வேல்யூவை நீங்க எல்லாருமே காமிச்சுட்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்க நீங்களா இருங்க, வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பா ஒரு சக்சஸ்ஃபுல் பர்சனா நீங்க ஆக முடியும். புரியுதுங்களா? உங்க வேல்யூ புரியாதவங்களை பத்தி கவலையப்படாதீங்க, தூக்கி போட்டு போயிட்டே இருங்க friends. Okay, love you all, have a fantastic day and be happy.